Hello viewers, welcome to my channel. ஆண்கள் தங்கள் வாழ்க்கையின் ஒரு வருடத்தை எதற்காக செலவிடுகிறார்கள்? ஏ தாடியை சேவ் செய்வதில், பி பெண்களை பார்ப்பதில், சி விந்தணுவை வெளியேற்றுவதில், டி டிவி பார்ப்பதில். சரியான விடை பி பெண்களை பார்ப்பதில். எது நம்முடைய உடல் எடையை குறைக்க உதவும் என்று காமன்வெல்த் பல்கலைக்கழக ஆராய்ச்சி கூறுகிறது? ஏ நொறுக்கு தீனி தின்பதால், பி குளிர்ந்த நீரில் குளிப்பதால், சி குளிர் அறையில் தூங்குவதால், டி சூடான சாப்பாடு சாப்பிடுவதால். சரியான விடை சி குளிர் அறையில் தூங்குவதால். ஆங்கில மொழியில் மிகவும் குறுகிய வாக்கியம் எது? A what, B so, C who, D go. சரியான விடை டி கோ. நாம் வாழும் பூமி எங்கு முடிவடைகிறது? ஏ சூசக் England, B France, C Russia, D America. சரியான விடை சூசக் இங்கிலாந்து. எந்த நாட்டில் இறந்தவரை திருமணம் செய்து கொள்ளலாம்? ஏ சிக்காகோ, பி நேபாளம், C India, D France. சரியான விடை டி பிரான்ஸ். இந்தியாவில் அதிக ஏடிஎம்கள் உள்ள மாநிலம் எது? A Tamil Nadu, B Kerala, C Goa, D Pondicherry. சரியான விடை ஏ தமிழ்நாடு. ஜனவரி மாதம் ஆண்டின் முதல் மாதமாக எப்போது கொண்டு வரப்பட்டது? ஏ ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஏழு, பி ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி இரண்டு, சி ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூறு, டி ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூறு. சரியான விடை பி ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி இரண்டு. விலங்கினத்தின் அதிகமான கோடை வெப்பத்தை தாங்கக்கூடியது எது? ஏ பன்றி, பி பூனை, சி ஆடு, டி மாடு. சரியான விடை சி ஆடு. இந்தியாவில் அதிக அரசு பேருந்துகள் உள்ள மாநிலம் எது? A Haryana, B Tamil Nadu, C Punjab, D Kerala.
சரியான விடை பி தமிழ்நாடு. எந்த மாதிரியான ஆண்களுக்கு விந்தணு தொடர்ந்து உற்பத்தி ஆகிக் கொண்டே இருக்கும்? ஏ அடிக்கடி உடலுறவு கொள்ளும் ஆண்களுக்கு, பி சுய இன்பம் செய்யும் ஆண்களுக்கு, சி சிகரெட் பிடிக்கும் ஆண்களுக்கு, டி அசைவம் சாப்பிடும் ஆண்களுக்கு. சரியான விடை ஏ அடிக்கடி உடலுறவு கொள்ளும் ஆண்களுக்கு மற்றும் பி சுய இன்பம் செய்யும் ஆண்களுக்கு. ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.